பேச வேண்டிய நேரத்துல கம்முன்னு இருந்துட்டு நைசா sathiyaraj பொண்ணு பார்த்த வேலை வச்சு செய்யும் மக்கள். தமிழ் சினிமாவில் மறுக்க முடியாத ஒரு நடிகராகவும் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் முக்கிய இடத்தை பெற்றிருப்பவர் sathiyaraj. இவர் ஆரம்பத்தில் ஒரு வில்லனாக தன்னை வழிகாட்டினாலும் அதற்கு பிறகு பல திரைப்படங்களில் நடிகராகவும் அப்பா கதாபாத்திரத்திலும் நடித்து பெரும் புகழை பெற்றுள்ளார். இவருக்கு சிபி மற்றும் திவ்யா என இரு பிள்ளைகள் உள்ளனர். சிபி தன் தந்தையைப் போலவே தமிழ் சினிமாவில் நடிகராக நடித்து வருகிறார். ஆனால் sathiyarajின் மகள் திவ்யா நியூட்ரிஷனிஸ்டாக உள்ளார். மேலும் இவர் இந்திய அரசின் பள்ளி குழந்தைகளுக்கான மத்திய உணவு திட்டத்தை செயல்படுத்தும் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனமான அக்ஷய பாத்திர அறக்கட்டளையின் நல்லெண்ண தூதராக உள்ளார். அது மட்டுமின்றி மகிழ்மதி என ஒரு இயக்கத்தை தொடங்கி அதன் மூலம் ஊட்டச்சத்து குறைபாடுள்ளவர்கள் மற்றும் ஏழை மக்களுக்கு ஆரோக்கியமான உணவை இலவசமாக வழங்கி வருகிறார். தனது தந்தை மற்றும் அண்ணனைப் போல சினிமா துறையில் காலடி எடுத்து வைக்காமல் ஊட்டச்சத்து நிபுணராக மாறி ஒரு அமைப்பு மூலம் சேவைகளை செய்து வரும் திவ்யா sathiyaraj கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனியார் மருத்துவமனையில் நடக்கும் மோசடி குறித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில், என் மருத்துவ நண்பர்கள் கூறிய தகவலின் அடிப்படையில் கூறுகிறேன். சில தனியார் மருத்துவமனைகளில் சில மருத்துவமனைக்கு லாபம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு நோயாளிக்கு தேவையில்லாத எம்ஆர்ஐ ஸ்கேன் மற்றும் இரத்த பரிசோதனை போன்றவற்றை எடுக்க வைக்கிறார்கள். மேலும் சில நோயாளிகள் குணமடைந்த பிறகும் இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு டிஸ்சார்ஜ் செய்யப்படுகிறார்கள் என்று பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். எப்படி தனியார் மருத்துவமனைக்கு சென்றால் நோய் குணமாகும் என்பதை விட பணம்தான் அதிகமாக செலவாகும் என்கிற பயம்தான் தற்போது அதிகமாகி உள்ளது. எனவே மனிதாபிமானத்தோடு இருங்கள் என கூறியிருந்தார். இதற்கு முன்னதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்ப்பேன், சனாதனத்தை வேரோடு ஒழிப்பேன் என முழக்கமிட்டு வந்ததற்கு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக வலம் வருகின்ற கஸ்தூரி சனாதனத்திற்கு ஆதரவாக பதிவிட்டதற்கு கஸ்தூரியை விமர்சித்ததோடு மட்டுமல்லாமல் சனாதனத்தை எதிர்த்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது மட்டுமின்றி திடீரென்று திவ்யா sathiyaraj அரசியலில் உள்ளே போவதாகவும் சில வதந்திகள் வெளியாகின. ஆனால் இதுவரை அது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகாமல் உள்ளது. இந்த நிலையில் மற்றுமொரு அறப்போராட்டத்தை செய்துள்ளார் திவ்யா sathiyaraj. அதாவது ஓராண்டு மருத்துவ செலவுகள் அறுபத்து மூன்று மில்லியன் இந்தியர்களை வறுமையில் தள்ளுகிறது. அதோடு தனியார் மருத்துவமனைகளின் ஸ்கேன் கட்டணங்கள் மிக அதிகமாகவே வசூலிக்கப்படுகின்றன.
இதனால் ஏழை எளிய மக்கள் தனியார் மருத்துவமனைகளை நாட முடியவில்லை. ஆகவே அப்பல்லோ போன்ற தனியார் மருத்துவமனைகள் ஸ்கேன் கட்டணங்களை முப்பது சதவீதம் குறைக்க வேண்டும் என்று பதாகைகள் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் உங்கள் உயிர் உங்கள் உரிமை என்ற பிரச்சாரத்தையும் முன்னெடுத்து அப்பல்லோ மருத்துவமனைக்கு கோரிக்கைகளை முன்வைத்து திடீரென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இது ஒட்டுமொத்த தனியார் மருத்துவமனைகளையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் அவ்வப்போது திமுகவிற்கு ஆதரவான கருத்துக்களை sathiyaraj தெரிவித்து வர சமீபத்தில் நடந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்காமல் மௌனமாக இருந்ததற்கு கடுமையான விமர்சனங்களை பெற்றார். இந்த நிலையில் அவரது மகள் சேவை என்கிற பெயரில் கள்ளச்சாராயத்திற்கு குரல் கொடுக்காமல் தற்போது தனியார் மருத்துவமனைகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குரல் கொடுப்பது சமூக வலைதளங்களில் பலரின் கடுப்பை சம்பாதித்துள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.